பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். பெரியவனாய் மாற்றுகிற ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையால் உம்முடைய பாதத்திற்கு வந்திருக்கிறோம். தேவனாகிய கர்த்தர் எங்கள் யாவரையும் கண்ணோக்கி பார்ப்பீராக. பிள்ளைகள் வாழ்வு மாறட்டும் ஆசீர்வாதமாய். உம்முடைய நாம மகிமைக்காய் சாட்சிகளாய் பிள்ளைகள் எழுந்து நிற்கட்டும். உம்முடைய வார்த்தை நீர் அனுப்பும் என் பிள்ளைகளுக்கு பிரயோஜனமாய் மாறுவதாக. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் அன்பு நிறைந்த நல்ல பிதாவே, ஆமென். அன்பு திருச்சபையின் பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் அன்பராம் இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய நாமம் உங்கள் வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்து உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பதாக. இந்த வருஷத்தினுடைய கடைசி மாதம் ஆண்டவருடைய மகிமையை குறித்து சில காரியங்களை அறிந்து கொள்வதற்காக நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். மாதத்தின் முதல் செய்தி, அது வாக்குத்தத்தம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, ஆசீர்வாதம் என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, நன்மையானது என்று எடுத்துக்கொண்டாலும் சரி, முக்கிய நோக்கம் ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்வதற்காக என்பதை ஆண்டவர் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறார். நன்கு உங்களுக்கு தெரிந்த சில வார்த்தைகளை, வசனங்களை தான் நான் உங்களோடு பேச போகிறேன். நிச்சயமாய் இந்த மாதம் மாத்திரமல்ல, எதிர்வரக்கூடிய உங்களுடைய நாட்கள் அத்துணையும் உங்கள் வாழ்க்கையிலே நிறைவான ஆசீர்வாதத்தை பரலோகத்திலிருந்து கொண்டு வரும். முதல் காரியம் என்ன? ஆண்டவரை குறித்து அறிந்து கொள்வதற்காக. நம்முடைய ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர். ஆண்டவர் நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர். அது ஏராளமான வசனங்கள் இருக்கிறது. மோசே பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட ஒரு மனிதன், பெசலெயேல் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட ஒரு மனிதன், ஆண்டவரை பற்றி துளியளவும் அறிந்திராத கோரேஸ் ராஜா ஆண்டவரால் பெயர் சொல்லி அழைக்கப்பட்ட உன்னதமான ஒரு ராஜா. எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே அமர்ந்திருக்கிற ஊழியக்காரனாக இருக்கிற என்னையும் உங்களையும் ஆண்டவர் பெயர் சொல்லிதான் அழைத்திருக்கிறார். பெயர் சொல்லி எதற்காக ஆண்டவர் அழைப்பார் என்று பார்க்கும்போது, எஸ்தர் அந்த ராஜாத்தினுடைய வாழ்க்கையிலே அநேக காரியங்கள் இருக்கிறது. ஒரு வருட காலம் ராஜா பெயர் சொல்லி அழைப்பதற்காக உருவாக்கப்பட்டிருந்த அல்லது அழகை மெருகேற்றப்பட்டு கொண்டிருந்த ஒரு ராணி இந்த எஸ்தர். வேதம் சொல்கிறது, எஸ்தர் 2ஆம் அதிகாரம் 14ஆம் வசனத்திலே, ராஜா பெயர் சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு நாள் வரும் என்று சொல்லப்பட்ட காரியம். அதே போன்று இந்த எஸ்தர் ராஜாத்தியை அகாஸ்வேரு ராஜா என்ன செய்தார்? பெயர் சொல்லி அழைத்தார். எதற்கு அழைத்தார் அப்படின்னா, ராணியாக மகுடம் சுட்டுவதற்காக அழைத்தார்.
உயர்த்துவதற்காக அழைத்தார், மேன்மைப்படுத்துவதற்காக அழைத்தார். அப்போ இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் உங்களோடு பேசுகிற காரியம், ஆண்டவரை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய காரியம் என்ன அப்படின்னா, ஆண்டவர் என்னை பெயர் சொல்லி அழைக்கிறவர். பெயர் சொல்லி அழைக்கும் போது என்னை உயர்த்துவதற்காக அழைக்கிறார். ஹல்லேலூயா. என்னை மேன்மைப்படுத்துவதற்காக, ஆசீர்வதிப்பதற்காக ஆண்டவர் அழைக்கிறார். ஹல்லேலூயா. என்ன சொல்ல போனா, எஸ்தர் ராஜாத்தியை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர், உயர்த்திய ஆண்டவர், அவளை சார்ந்து இருந்த ஜனங்களுக்கு மீட்பை கொடுக்கும்படியாக பயன்படுத்தினார். ஒரு ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம். அப்படி என்றால் நீங்களும் நானும் அறிந்து கொள்ளக்கூடிய மேன்மையான சத்தியம் என்ன? என்னை என் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைக்கிறவர். பெயர் சொல்லி அழைக்கும் போது என்னை உயர்த்துகிறார். எதற்கு உயர்த்துகிறார்? எதற்கு ஆசீர்வதிக்கிறார்? எதற்கு என்னை மேன்மைப்படுத்துகிறார் அப்படின்னா, சகல ஜனங்களையும் மீட்புக்குள், ஆண்டவருடைய விடுதலையின் வாழ்க்கைக்குள் வழிநடத்தும்படியாக என்னை என்ன செய்கிறார்? உயர்த்துகிறார் என்பதை நாம் என்ன செய்யணும்? அறிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தோமானால், ஏசாயா 43ஆம் அதிகாரத்துல சில வசனங்கள் இருக்கிறது. அங்கே சொல்லப்பட்ட வார்த்தை இப்படியாக பதிவு செய்கிறது: பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் அப்படின்னு சொல்லிட்டு மூன்றாவது வசனத்துல ஆண்டவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். இரண்டாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிற பார்க்க, 43ஆம் அதிகாரம் இரண்டாம் வசனத்துல, நீ தண்ணீர்களை கடக்கும் போது நான் உன்னோடு இருப்பேன், நீ ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளுவது இல்லை, நீ அக்னியில் நடக்கும்போது வேகாதிருப்பாய், அக்னி ஜுவாலை உன் பேரில் பற்றாது. இந்த வசனங்கள் நமக்கு எதை அறிந்து கொள்ள செய்கிறது? என்னை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் என்னோடு இருக்கிற ஆண்டவர். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் உங்களோடு இருக்கிற ஆண்டவர். தண்ணீரை கடக்கும் போது உங்களோடு இருப்பார், ஆறுகளை கடக்கும் போது உங்களோடு இருப்பார், நீங்கள் அக்னியில் நடந்தாலும் உங்களோடு இருப்பார். அந்த அக்னி உங்களை என்ன செய்யாது? பற்றாது. போராட்டம், பிரச்சனைகள், என்னால் அதை எதிர்கொள்ள முடியவில்லை, அக்னியை போன்று நான் அதற்கு இணையாக செயல்பட முடியவில்லை, அல்லது என்னுடைய போராட்டத்தை நெருங்கி என்னால் செல்ல முடியவில்லை அப்படின்னா, உங்களோடு இருக்கிற ஆண்டவர், உங்களை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் உங்களோடு வரும்போது அந்த போராட்டத்தை மேற்கொள்ளத்தக்க வகையில் பலன் உங்களுக்கு உண்டாகும். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இந்த புதிய மாதம் அப்படித்தான் உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலங்கள், எதிர்நோக்கி போகக்கூடிய காரியங்கள் உங்களால் முடியாத ஒன்று, ஆனால் உங்களோடு இருக்கிற ஆண்டவர் அவர்களை கடந்து போவதற்கு பலன் தருவார். ஆமென் சொல்லுங்கள் பார்க்கலாம்.
அதுதான் பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவருடைய ஒரு மகிமை. என்ன சொல்ல போனால் பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் யார் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இரண்டாவது வேத பகுதி வாசித்து பார்த்தோம், யோவான் 10ஆம் அதிகாரத்தில், அப்படித்தானே? நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறவர். அப்போ பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர், உங்களோடு இருக்கிற ஆண்டவர், உங்களுக்கும் எனக்கும் ஜீவன் கொடுத்த ஆண்டவர். கரங்களை தட்டி அவரை மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். ஜீவன் கொடுத்த ஆண்டவர். அங்கே யோவான் எழுதுகிறார், ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நல்ல மேய்ப்பன். நல்ல மேய்ப்பன் என்ன செய்வார்? ஜீவனை கொடுப்பார் அப்படின்னு சொன்னார். ஆனா ஜீவனை கொடுத்தவரை நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். இயேசு வந்தார், அவர் நல்ல மேய்ப்பன், எனக்காக, என் பாவத்துக்காக, என் சாபத்துக்காக அந்த சிலுவையில் ஜீவனை என்ன செய்தார்? கொடுத்தார் என்று இந்த வேதம் சொல்லுகிறது. நீங்களும் நாமும் என்ன செய்கிறோம்? விசுவாசிக்கிறோம், மேலாக அறிந்திருக்கிறோம். அப்படி என்றால் நாம் அறிந்து கொள்ளக்கூடிய உன்னதமான சத்தியம் என்ன? நான் ஆராதிக்கிற ஆண்டவர் என்னை பெயர் சொல்லி அழைக்கிறவர், என்னோடு இருக்கிறவர், எனக்கு ஜீவன் கொடுத்தவர். எதற்கு ஜீவன் கொடுத்தார்? நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஜீவன் கொடுத்தார். வராம சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
எந்த பாவமும் எந்த அக்கிரமமும் எந்த சாபத்தீடானவைகளும் என்னை சேதப்படுத்தக்கூடாது என்பதற்காக ஜீவன் கொடுத்தவர். நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிற ஆண்டவர் நான் ஆராதிக்கிற இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் இன்றைக்கு இந்த மாதத்தில் உங்களை சந்திக்கிறார். ஆண்டுகள் அநேகம் கடந்து போயிற்று, அநேக மாத பிறப்புகள், இன்னும் நீங்கள் என்னை சரியாய் அறிந்து கொள்ளவில்லையா? அதற்கான மாதம் தான் இந்த 12ஆம் மாதம். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
உன்னை பெயர் சொல்லி அழைத்த நான். இன்னும் சொல்ல போனால் ஏசாயா 45ஆம் அதிகாரத்துல கோரேசை குறித்து வாசித்து பார்த்தோம். இந்த கோரேஸ் ராஜாவை தான் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார் அப்படின்னு 3ஆம் வசனத்துல வாசித்து பார்க்கிறோம். உன்னை பெயர் சொல்லி அழைத்திருக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் நானே அப்படின்னு சொன்ன வார்த்தை. அப்ப இந்த கோரேஸ் ராஜாவை ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்தார். பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் இரண்டாவது வசனத்துல என்ன சொல்றாரு? நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் நமக்கு முன்பதாக கடந்து போகிறார். கரங்களை தட்டி ஆண்டவர் மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்களுக்கு முன்பாக நடந்து போகிறார். இது எனக்கு கொஞ்சம் நான் விளக்கமா சொல்றேன் பாருங்க. யோவான் 10ஆம் அதிகாரத்துல வாசித்து பார்க்கும்போது, யோவான் 10ஆம் அதிகாரத்துல 3ஆம் வசனத்தையும் 4ஆம் வசனத்தையும் வாசிக்கிறேன் பாருங்க. வாசலை காக்கிறவன் அவருக்கு செவி கொடுக்கிறான், அவனுக்கு திறக்கிறான்.
ஆடுகளும் அவன் சத்தத்துக்கு செவி கொடுக்கிறது. அவன் தன்னுடைய ஆடுகளை பெயர் சொல்லி கூப்பிட்டு அவைகளை வெளியே நடத்தி கொண்டு போகிறான். அவன் தன்னுடைய ஆடுகளை வெளியே விட்ட பின்பு அவைகளுக்கு முன்பாக நடந்து போகிறான். தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறதா? நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளை அழைத்து வெளியே புறப்பட்டு போகிறார். புறப்பட்டு போகிற மேய்ப்பன் அந்த ஆடுகளுக்கு முன்பாக போகிறார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களையும் என்னையும் ஆண்டவர் பெயர் சொல்லி அழைத்திருக்கிறார். அழைத்தவர் நமக்கு முன்னால போய் கொண்டிருக்கிறார். வேதம் சொல்லுது, கோணலானவைகளை செவையாக்குவேன். அதாவது மலைகளை சமமாக்குவதற்காக உங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய மலை போன்றதான போராட்டங்கள், மலை போன்றதான பிரமிப்பான காரியங்கள் எல்லாவற்றையும் சமமாக்கும்படியாக உங்களுக்கு முன்பதாக நடந்து போகிறார். என்ன சொல்ல போனா, மலைகளை பார்க்கக்கூடிய நாம் வியந்து பார்க்கிறோம், எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, இது ஆண்டவருடைய படைப்புகளில் மகத்துவமான ஒன்று என்று பிரமிப்பாக பார்க்கிறோம். இந்த மலைகளை சமமாக்குவதற்கு உங்களாலும் என்னாலும் நிச்சயமாக முடியாத ஒன்று. அப்போ நமக்கு முன்னால் போகிற ஆண்டவர் உங்களால் முடியாதவைகளை அவர் முடிய பண்ணுவார். கரங்களை தட்டி மகிமைப்படுத்துங்க பார்க்கலாம். உங்களால் முடியாத மலை போன்ற போராட்டங்களை, பிரச்சனைகளை அவர் பனி போல மாற்றுவார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவர் சீடர்களோடு பயணிப்பதற்கு துவங்குகிறார். அக்கறைக்கு போவோம் வாருங்கள் என்று அழைக்கிறார். ஆண்டவர் அவர்களோடு தான் இருந்தார். பெருங்காற்று வந்தது. அந்த பெருங்காற்று கடல் அலைகளை அதிகப்படுத்தியது. சீடர்கள் சொன்னார்கள், இந்த பெருங்காற்று எங்களை சேதப்படுத்த வந்திருக்கிறது, இந்த பெருங்காற்றிலிருந்து எங்களை பாதுகாக்க எங்களால முடியாது. யாரிடம் சென்றார்கள்? இயேசுவின் இடத்துல போனார்கள். இயேசப்பா என்ன செய்தாரு? உங்களால் முடியாத ஒன்று, என் ஆண்டவர் வந்தார், எல்லாவற்றையும் அமைதலாய் இருங்கள் என்று சொன்னார். எல்லாம் அப்படியே கேட்டது. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் உங்களால் முடியாத காரியத்தை அவரால் முடிய பண்ணக்கூடிய ஆண்டவர். ஹல்லேலூயா. உங்களால் முடியாதவைகள் என்ன? உங்க குடும்பத்தில் அல்லது உங்களுடைய ஆசீர்வாதத்தில், உங்களுடைய அடுத்த படிக்கட்டு, உங்களுடைய அடுத்த நிலை, என்னால் முடியாது, மலை போன்ற பிரச்சனை, கண்ணேறிட்டும் பார்க்க முடியாது, எல்லாவற்றையும் உங்களுக்கு முடிய பண்ணுவதற்காக உங்களை பெயர் சொல்லி அழைத்தவர், உங்களோடு இருக்கிற ஆண்டவர் உங்களுக்கு முன்பு செய்து சென்று எல்லாவற்றையும் ஒழுங்குபடுத்துகிறார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஒழுங்குபடுத்துகிறார். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நீங்களும் நானும் ஆராதிக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அந்த கோரேசை குறித்து 4ஆம் வசனத்துல சொல்றாரு, 45:4 அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷங்கள் அப்படின்னு சொல்றார். அந்தகாரத்தில் இருக்கிற பொக்கிஷம் அப்படின்னா இந்த கோரேஸ் மூலமாய் பார்க்க முடியாத ஒன்று, இருட்டுக்கு உள்ள இருக்கிறது, கண்களால் பார்க்க முடியாத ஒன்று, கண்களின் வெளிச்சத்திற்கு அகப்படாத ஒன்று, அவைகள் எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன்னு சொன்னார். அப்படி என்றால் உங்களை பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவருடைய மகிமையை குறித்து கொஞ்சம் யோசித்து பாருங்கள். என்னால் பார்க்க முடியாதது, நான் எவ்வளவு முயற்சி செய்தாலும் என்னுடைய கண்களுக்கு புலப்படாத ஒன்று, எவ்வளவு பிரயாசப்பட்டாலும் என்னால் கட்டி முடிக்க முடியாத ஒன்று, எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து முடிப்பார். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாவற்றையும் ஆண்டவர் செய்து முடிப்பார். அதுதான் ஆண்டவருடைய மகிமை. பெயர் சொல்லி அழைக்கிறவருக்கு நாம் என்ன செய்யணும் அப்படின்னா செவி கொடுக்கணும். என்ன செய்யணும்? நல்ல மேய்ப்பன் மந்தையை பார்த்து, நான் உனக்கு முன்னால போயிட்டு இருக்கிறேன், என்னுடைய வார்த்தைகள் எல்லாவற்றிற்கும் என்ன செய், செவி சாய்ன்னு சொல்லும்போது அந்த மந்தைகள் அந்த சத்தத்திற்கு செவி கொடுத்தால் நல்ல மேய்ச்சல், நல்ல பாதுகாவல், அவர்கள் எதிர்பார்த்திராத செழிப்பை ஆண்டவர் என்ன செய்வார்? நிச்சயம் கொடுப்பார். உபாகமம் 30ஆம் அதிகாரத்தை வீட்டில் போய் வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, என்னுடைய சத்தத்திற்கு நீங்கள் செவி கொடுத்தால் நான் உங்கள் சிறையிருப்பை மாற்றுவேன், நான் உங்களுக்கு மனம் இறங்குவேன், உங்கள் கைகளின் பிரயாசத்தை நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன், உங்கள் வேலைகள் எல்லாவற்றையும் நான் என்ன செய்வேன்? ஆசீர்வதிப்பேன். அது மாத்திரமல்ல, நிலத்தின் கனிகள் ஆசீர்வதிப்பேன், மிருக ஜீவன்கள் ஆசீர்வதிப்பேன், எல்லாவற்றிலும் பரிபூரணம் உண்டாகச் செய்வேன் என்று ஆண்டவர் எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் நம்மை பெயர் சொல்லி அழைத்தவருடைய சத்தத்திற்கு நாம் என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். 81ஆம் சங்கீதம் 2 முறை ஆண்டவர் சொல்றார், என்னுடைய ஜனம், என்னுடைய இஸ்ரவேல் என் சத்தத்திற்கு செவி கொடுத்தால் நலமா இருக்கும். ஏன் அதை சொல்றாரு? என் சத்தத்திற்கு செவி கொடுத்தால் அவர்கள் நெருக்கத்திலிருந்து என்னை நோக்கி கூப்பிட்டாலும் நான் என்ன செய்வேன்? அவர்களை தப்புவிப்பேன். அவர்கள் வாயை விரிவாய் திறக்கும் போது நான் என்ன செய்வேன்? அதை நிரப்புவேன். உச்சிதமான கோதுமையினால் அவர்களை என்ன செய்வேன்? திருப்திப்படுத்துவேன். இவைகள் எல்லாம் ஆண்டவருடைய சத்தத்திற்கு, நல்ல மேய்ப்பன் சத்தத்திற்கு, பெயர் சொல்லி அழைக்கிற ஆண்டவர் சத்தத்திற்கு செவி கொடுக்கும் போது நடக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அப்ப இந்த மாதம் ஆசீர்வாதமா இருக்கணும், நன்மையானதா இருக்கணும், அல்லது இனி வரக்கூடிய என்னுடைய வாழ்க்கை பயணம் நல்லதா இருக்கணும் அப்படின்னா என்னை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவருக்கு நான் என்ன செய்யணும்? செவி கொடுக்கணும். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனம் வாசிங்க பார்க்கலாம். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் கடைசி வசனம் கொஞ்சம் வேகமா வாசிங்க.
எனக்கு செவிகொடுக்கிறவன்
எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி
எவனோ அவன் விக்கினமின்றி வாசம்பண்ணி ஆபத்திற்கு அமைதியாயிருப்பான்.
ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியா இப்ப நான் சொல்லி தராரு, எனக்கு செவி கொடுக்கிறவன் எவனோ அவன் விக்கினமின்றி வாசம் பண்ணுவான். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
துன்பம் இல்லாமல் கண்ணீர் இல்லாமல் இந்த உலகத்தில் வாழ்வான். உங்கள் வாழ்க்கையில எல்லாம் நல்லதா இருக்கணும்னா உங்களை பெயர் சொல்லி அழைத்த அப்பா இயேசுவுக்கு நீங்கள் செவி சாய்க்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
இங்க இருந்து சொல்லப்படுகிற உங்களுடைய வார்த்தைக்கு நீங்கள் செவி கொடுக்கணும். ஏதோ வந்தோம் சென்றோம் என்று அல்ல, அவருடைய வார்த்தைக்கு உண்மையாய் செவி கொடுக்கிறவனுக்கு ஆண்டுடைய வாழ்க்கை நிம்மதியான வாழ்க்கையை தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஆபத்துக்கு பயப்படாமல் அமைதியா இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை ஆண்டவர் தருவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அதுதான் முக்கியம், அது முக்கியம். சரி, இந்த கோரேஸை பெயர் சொல்லி அழைத்தார் என்று சொல்றோம். எப்பொழுது இந்த கோரேஸை பெயர் சொல்லி அழைத்தார் யாருக்காவது தெரியுமா? இந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கும் இந்த கோரேஸ் ராஜாவுக்கும் கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் வித்தியாசம். எத்தனை ஆண்டுகள்?
200 ஆண்டுகள் வித்தியாசம்.
இந்த கோரேஸ் பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஏசாயா தீர்க்கதரிசி இந்த வார்த்தையை தீர்க்கதரிசனமாக எழுதி வச்சிருக்கிறார். யூத ஜனமே, இஸ்ரவேல் ஜனமே, நீங்கள் பாபிலோனியரிடத்தில் 70 ஆண்டுகள் என்ன செய்வீர்கள்? அடிமைத்தன வாழ்க்கைக்கு போவீங்க. அந்த அடிமைத்தன வாழ்க்கையை உங்களுக்கு விடுதலையாய் சொல்லக்கூடியது யார் தெரியுமா? கோரேஸ் என்று சொல்லப்பட்ட பெர்சிய ராஜா அப்படின்னு சொல்லி 200 ஆண்டுகளுக்கு முன்பே ஆண்டவர் இந்த கோரேசை பெயர் சொல்லி அழைத்தார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அப்படி என்றால் 2024ஆம் ஆண்டில் அறிந்து கொள்ளக்கூடிய உண்மையான சத்தியம் என்ன?
ஆமென்.
நான் பிறந்து இத்தனை ஆண்டுகள் தான் ஆனது, ஆனால் நான் பிறப்பதற்கு 200 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த கோரேசை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் எனக்கும் பெயர் சூட்டி இருக்கிறார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
நீங்க நினைக்கலாம், எனக்கு என்னுடைய தாய் தகப்பன், என்னுடைய தாத்தா பாட்டி, என் தாய் மாமன், என் சித்தி சித்தப்பா, என் பெரியம்மா எனக்கு பெயர் வச்சாங்க. இல்ல, உங்களுக்கு இன்ன பெயர் வைக்கணும், இந்த குடும்பத்தில் பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே உங்களை குறித்து என் ஆண்டவருடைய திட்டம் இருந்திருக்கிறது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
ஆமென். ஆமென்.
அதை புரிந்து கொள்ளுங்கள். சாதாரண ஒரு வாழ்க்கை அல்ல மனுஷனுடைய வாழ்க்கை. மனுஷனுக்கு மீட்பை கொடுப்பதற்கு ஆண்டவர் சும்மா ஜீவன் கொடுக்கல. மனிதனுடைய வாழ்வு இந்த உலகத்தில் ஆண்டவருடைய திட்டம். இந்த கோரேசுக்கு அத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு பெயர் வைத்தார் அப்படின்னா உங்களுக்கும் எனக்கும் அப்படித்தான் பெயர் வச்சிருப்பார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
அந்த 200 ஆண்டுகளுக்கு முன்பு உங்களுடைய முன்னோர்கள் எப்படி வாழ்ந்தார்கள்?
யோசித்து பாருங்க, உங்ககிட்ட கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எத்தனை தலைமுறையா நீங்கள் கிறிஸ்தவர்கள், இயேசுவை அறிந்தவர்கள்? அப்போ ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கும்போது, ஆண்டவருடைய நாமத்தை குறித்து உங்களுடைய முன்னோர்கள் அறியாமல் இருக்கும்போதே இந்த தலைமுறைகள் இப்படிப்பட்ட பிள்ளைங்க வருவாங்க, இந்த பெயரோடு இருப்பாங்க அப்படின்னு பெயர் சொல்லி ஆண்டவர் அழைச்சிருக்கிறார். ராம சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
பெயர் சொல்லி அழைச்சிருக்கிறார். அவ்வளவு பெரிய மகத்துவமுள்ள ஆண்டவரை ஆராதிக்கிறோம் ஐயா. அவர் உங்களுக்கு முன்னால போனார்னா மலை போன்ற பிரச்சனை நிச்சயம் மாற்றுவார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். உங்க வாழ்க்கையில் ஒரு நோக்கம் இல்லாமல், தேவ திட்டம் இல்லாமல் எதுவும் உங்களை ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமென். ஆமென்.
எல்லாவற்றையும் ஆண்டவர் நிச்சயமாய் மாற்றியே தருவார். இன்னொன்னு சொல்ல போனா, இந்த கோரேஸ் ராஜாவுடைய ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு, ஒரு அறிக்கை இருக்கிறது. என்ன சொல்றாரு அப்படிங்கறத மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய போகிறேன். 2 நாளாகமத்தினுடைய புஸ்தகம் 36ஆம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க. 22ஆம் வசனத்தை வாசிங்க. இந்த கோரேஸ் ராஜா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கிறார், ஒரு அறிக்கை வெளியிடுறார். என்ன சொல்றாரு? 2 நாளாகமம் 36ஆம் அதிகாரம் 22 வாசிக்க வாங்க. எரேமியாவின் வாயினாலே கர்த்தர் சொன்ன வார்த்தை நிறைவேறும்படி பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் முதலாம் வருஷத்திலே கர்த்தர் பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேசின் ஆவியை ஏவினதினாலே அவன் பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தர் பூமியின் ராஜ்யங்களை எல்லாம் எனக்கு தந்தருளி. கோரேஸ் என்ன சொல்றாரு? கர்த்தர் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் எனக்கு தந்தார் அப்படின்னு சொல்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவருடைய முதல் ஆண்டு, ராஜாவாக பதவியேற்ற முதல் ஆண்டு, இந்த கோரேஸ் சொல்றாரு, கர்த்தர் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் எனக்கு தந்தார் அப்படின்னு சொல்றார். அது வரைக்கும் கோரேசுக்கு ஆண்டவரை பற்றி என்ன செய்யாது, தெரியாது. இங்கே யாரை மகிமைப்படுத்துகிறார் அப்படின்னா, பாபிலோனில் இஸ்ரவேல் ஜனம் அடிமைப்பட்டிருக்கிறது. அது அடிமைப்பட்ட பிள்ளைகளுடைய தேவனை குறித்து இந்த கோரேஸ் சொல்றார். கோரேசை ராஜாவாய் உயர்த்திய அவன் ஆராதித்த தெய்வத்தை குறித்து சொல்லல. நல்லா புரிஞ்சா? கோரேசை ராஜாவாய் உயர்த்திய அவன் வணங்கிய விக்கிரகத்தை குறித்து சொல்லல. பாபிலோனில் அடிமைப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரவேலின் தேவனை குறித்து இந்த கோரேஸ் சொல்றாரு, கர்த்தர் பூமியின் ராஜ்யங்கள் எல்லாவற்றையும் எனக்கு தந்தார் அப்படின்னு சொல்றாரு. அப்படி என்றால் என்ன பொருள் தெரியுமா? எனக்கு பலன் தந்தது, நான் இன்றைக்கு நிற்பது, நான் இன்னைக்கு ராஜாவாய் உயர்த்தது எல்லாம் யாரு? இந்த உலகத்தை படைத்த தேவனாகிய கர்த்தர் என்று ஒரு புறஜாதிகளுடைய ராஜா சொல்றார். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஆமென்.
அதான் முக்கியம்.
புறஜாதியை தொட்டு தான் இஸ்ரவேல் ஜனத்துக்கு ஆண்டவர் ஞானத்தை புகட்டுறார். நான் உங்களுடைய ஆண்டவர், நீங்க அடிமைத்தனத்துல, ஆனா புறஜாதிகளை உயர்த்தி வச்சிருக்கிறேன். அடிமைப்பட்ட உங்கள் வாழ்க்கையை உயர்த்தி என்னால முடியும். நீங்கள் என் சத்தத்துக்கு செவி கொடுத்தால் மாத்திரமே. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். என் ஆண்டவர் சொல்லக்கூடிய முதன்மையான சத்தியம் அதுதான்.
ஆமென். ஆமென். ஆமென்.
நீ என் பிள்ளை, உன்னை நான் உயர்த்தணும், உன் அடிமைத்தனத்தை மாற்றணும், உனக்கு விடுதலை வாழ கொடுக்கணும்னா நீ என் சத்தத்துக்கு செவி கொடுக்கணும். செவி கொடுக்கல அப்படின்னா உங்கள் ஆசீர்வாதம் யாருக்கு போயிடும்? மாற்றானுக்கு போயிடும். அதை புரிந்து கொள்ளுங்கள், அதை புரிந்து கொள்ளுங்கள். அப்படி இந்த கோரேஸ் ராஜாவை ஆண்டவர் பெயர் சொல்ல அழைத்தார். என்ன சொல்ல போனா, எதற்கு இந்த கோரேஸ் ராஜாவை பெயர் சொல்ல அழைத்தார்? ஒரே ஒரு காரியம் மாத்திரம் சொல்றேன். எஸ்ராவுடைய புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7-8 வாசிக்கிற பாருங்க. இப்போ பாபிலோன் இந்த கோரேசுடைய கைக்குள்ள இருக்கிறது. பாபிலோனுடைய நேபுகாத்நேச்சார் ராஜா என்ன செஞ்சார்னா, எருசலேமின் ஆலயத்தில் இருந்த ஆண்டவருடைய பரிசுத்தமான காரியங்கள், பொருட்கள் எல்லாவற்றையும் அங்கே எடுத்துட்டு போயிட்டான். எடுத்துட்டு போய் தவறான காரியத்திற்கு பயன்படுத்தினான். ஆண்டவருடைய பரிசுத்தமான காரியத்தை இந்த கோரேஸ் ராஜா எப்படி எடுக்கிறாருன்னு பாருங்க. 8ஆம் வசனம் சொல்கிறது, அவைகளை பெர்சியாவின் ராஜாவாகிய கோரேஸ் பொக்கிஷக்காரனாகிய மித்திரேதாத்தின் கையினால் எடுக்க செய்து. நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது ஆண்டவருடைய பொருட்கள், ஆண்டவருடைய எருசலேம் ஆலயத்தில் இருந்த பொருட்கள் நேபுகாத்நேச்சாருடைய அரண்மனையில் இருக்கிறது. இப்போ கோரேஸ் அங்க போய் நிற்கிறார் வெற்றி பெற்ற ராஜாவாக. அந்த ராஜா தான் என்ன செய்யணும்? எடுக்கணும். ராஜா தான் எடுக்கணும். யாரை எடுக்க வைக்கிறாரு? அவனுடைய பொக்கிஷக்காரன். அந்த மனுஷனை போய் எடுக்க சொல்றார். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த கோரேஸ் புரிந்து கொண்ட ஒரு காரியம் என்ன தெரியுமா? தெய்வம் ஒன்று இருக்கிறது, நான் ஒரு சாதாரண மனிதன் என்ற உணர்வு இவனுக்குள் இருந்தது. ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஆமென்.
ஆண்டவராகிய இயேசுனுடைய காரியம் என்று ஒன்று இருக்கிறதுனா அதிலே கை வைப்பதற்கு நம்ம ரொம்ப யோசனையா இருக்கணும். அந்த உன்னதமான சத்தியம் இந்த கோரேசுக்கு புரிந்திருந்தது. இது ஆண்டவருடைய பொருட்கள், பரிசுத்தமான பொருட்கள், இது யார் எடுக்கணும் அப்படிங்கிற சில திட்டங்கள் ஆண்டவர் வச்சிருக்கிறார். நீ தான் எடுக்கணும், நான் ராஜா தான், நான் தலைவன் தான், என்கிட்ட அதிகாரம் இருக்கு, என்கிட்ட பவர் இருக்கு, ஆனாலும் சில காரியங்கள் அதற்குரிய பிள்ளைங்க தான் என்ன செய்யணும் செய்யணும் என்பதில் இவன் கரெக்டாக இருந்தான்.
இருக்கணும்.
எதற்கு அந்த தேவனோட உடன்படிக்கை பெட்டியை சுமந்து கொண்டு போகும்போது அங்கே மரணம் அப்படின்னா சுமக்கக்கூடாதவங்க சுமந்ததுனால.
கூடாது.
அப்ப ஆண்டவருடைய வாழ்க்கை உங்களுடைய கரங்களில் இருக்கிறது. ஆண்டவர் விரும்பக்கூடிய ஆத்மா உங்களுக்குள்ள இருக்கிறது. உங்கள் ஆத்மா ஆண்டவருக்கு பிரியமானதுன்னா அது ஆண்டவருக்கு நிச்சயம் நிச்சயம் கொடுக்கணும். இந்த சரீரம் ஆண்டவர் படைத்தது. இந்த மண்ணான சரீரத்தை படைத்தது ஆண்டவர்னா இது ஆண்டவருக்கு உரியது. இந்த சரீரத்தை நல்வழியில நடத்த வேண்டிய பொறுப்பு யார்கிட்ட இருக்கு? உங்ககிட்டயும் என்கிட்டயும் இருக்குது. கணவன் அப்படின்னா என்ன பொறுப்போ அதுல கரெக்டா இருக்கணும். மனைவி அப்படின்னா என்ன பொறுப்போ அதுல கரெக்டா இருக்கணும். பிள்ளைகள் அப்படின்னா குடும்பத்துல என்ன பொறுப்போ, சபையில என்ன பொறுப்போ, சமுதாயத்துல என்ன பொறுப்போ அதுல கரெக்டா இருக்கணும். அந்த பொறுப்பை விட்டு நீங்க விலகுனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில உயர்வை நிச்சயம் பார்க்கவே முடியாது. கோரேஸ் ராஜாவுடைய வாழ்க்கை அதுதான் நமக்கு கற்றுத்தருகிறது. எதற்கு கோரேஸை பெயர் சொல்லி அழைத்தார் அப்படின்னா, அந்த கோரேஸ் ராஜாவுக்குள்ள உண்மை இருந்துச்சுங்க. அவன் ஆராதித்தது ஒருவேளை மித்ரா தெய்வமா இருக்கலாம். பெர்சியாவுடைய கடவுள் மித்ரா. மித்ரா அப்படின்னா அரசாட்சியின் கடவுள் அப்படின்னு பொருள். ஆனால் இவனுக்குள் ஒரு காரியம், நான் வணங்கக்கூடிய தெய்வத்தினுடைய காரியம் என்னவோ அதை நான் சரியா செய்யணும். கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார், இந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன கட்டளைகளை கொடுத்திருக்கிறார், அவைகள் எல்லாவற்றையும் அறிந்திருந்த ஒரு ராஜா அதன்படி செயல்பட்டான். ஆகினால்தான் இவன் மூலமாக இஸ்ரவேலுக்கு மீட்பு வந்தது, மீட்பு வந்தது. நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குடும்பத்தில் மீட்பு வேண்டும், ஆசீர்வாதம் வேண்டும் என்று யோசித்தால் ஆண்டவருடைய சத்தத்திற்கு செவி கொடுங்கள். ஆண்டவர் என்ன பொறுப்பு கொடுத்திருக்கிறாரோ அதிலே கடுகளவும் பிசகாமல் நேர் பாதையில் செல்லுங்கள். ஆண்டவர் நிச்சயம் உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.